ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்த உருண்டை குழம்பும் இந்த வடையும் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நான் கொஞ்சோண்டு புளி, அதாவது ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை முன்னாடியே வெந்நீரில் போட்டு ஊற வச்சு வச்சுட்டேன். இதை நல்லா கரைச்சி இருத்துக்குவோம் ஃபஸ்ட்டு. இப்போ புளி கரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கணும். இப்போ தேங்காய் சேர்த்துருவோம். தேங்காயும் சோம்பும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்தது மிளகாத்தூள் போட்டுக்குவோம். இது நான் 4 பேருக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எல்லாம் 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அடுத்தது மஞ்சத்தூள், அடுத்தது கொத்தமல்லி தூள். கொத்தமல்லி தூள் ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக போட்டால் போதும். 3/4 ஸ்பூன், அவ்வளோதான். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு கடாயை வச்சுட்டோம். அது கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சமாக வெந்தயம், அது நல்லா பொரிஞ்சோடனே கடுகு, கடுகு பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம், சோம்பு வெங்காயம் போட்டுட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சோண்டு சோம்பு தூள் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ பூண்டு ஒரு 4 பல் தோலோட அப்படியே தட்டி சேர்த்துக்குவோம். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. நல்லா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச குழம்பு இதில் ஊற்றிடலாம். இந்த கரைச்சி வச்சுருக்க குழம்பு எடுத்து இதில் ஊற்றிடலாம்.
குழம்பு நல்லா கொதிக்கும் போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் உருண்டை நல்லா வேகும். நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம், பத்தாது. உருண்டை போட்டோன்னா குழம்பு நல்லா திக்காயிடும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கணும், உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இதை கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வைப்போம். நல்லா கொதி வந்தோடனே உருண்டையை ஒன்று ஒன்றா உருட்டிட வேண்டியதான். இப்போ அதுக்கிட்டே நம்ம உருண்டையை ரெடி பண்ணி வச்சுக்குவோம் குழம்புல போடுறதுக்கு. இப்போ உருண்டைக்கு தேவையான பருப்பை நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். 3/4 கப்பு கடலைப்பருப்பு, 1/4 கப்பு துவரம் பருப்பு ரெண்டும் கலந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை அரைச்சி நம்ம குறை குறைன்னு அரைக்கணும். நம்ம உருண்டைக்கு அரைப்போம்ல அதே மாதிரி தான் அரைக்கணும். இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா, பருப்பு வந்து ஒரு 3/4 பங்கு தான் ஓடி இருக்குது. 1 2 நர நரன்னு முழு பருப்பு இருந்தாலும் நல்லாயிருக்கும் அந்த உருண்டை. அதனால தப்பு ஒன்றும் இல்லை. ரொம்ப நேவாக அரைச்சா உருண்டை நல்லா இருக்காது, குறை குறைன்னு இருக்கணும். இப்போது இதில் சின்ன வெங்காயம், அடுத்தது கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன் இதில் போடுறதுக்கு, அதை சேர்த்துக்குவோம். அடுத்தது பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் இந்த உருண்டையோடு சேர்த்துக்குவோம். தட்டி போட்டால் போதும், குழம்புலையும் சரி இதுலேயும் சரி தட்டி போட்டால் போதும். அடுத்தது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், சோம்புத்தூள் கொஞ்சம், சோம்புத்தூள் கொஞ்சம். இப்போ இந்த உருண்டைக்கு தேவையான உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். ஏன்னா குழம்புல உப்பு போட்டிருக்கோம்ல, அது உருண்டையில் ஏறும் நம்ம கொதிக்கும் போது பார்த்துட்டு. இப்போது அரை கப்பு தேங்காய் துருவல். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சி உருண்டை பண்ணிட வேண்டியதுதான். நல்லா ஈவனாக உப்பு உரப்பு எல்லா பக்கட்டும் இருக்கிற மாதிரி ஈவனாக பிசைஞ்சாச்சு. உருண்டை உருட்டிடலாம். மீடியம் சைஸ் உருண்டையாக உருட்டினா போதும். இந்த மாதிரி மீடியமாக இருந்தால் போதும். சின்ன சின்ன உருண்டையாக இருந்தால் நல்லா சீக்கிரமும் வேகும். அதில் இருக்க புளிப்பு உரப்புலாம் இதில் ஏறும், நல்லாவும் இருக்கும் உருண்டை சாப்பிட்றதுக்கு. இதுமாரி ஒன்று ஒன்றா இதுமாரி உருட்டி வச்சுப்போம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 4 உருண்டை உருட்டியிருக்கேன். குழம்பு கொதி வந்துருச்சான்னு பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து 4 4 உருண்டையாக போட்டுக்குவோம். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டோம்னா உருண்டை கரைஞ்சிரும்.
பொறுமையாக போடணும். உடனே க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி எடுத்து அடுத்த 4 உருண்டையை போடணும். நீங்கள் எத்தனை உருண்டை குழம்புல போடுறீங்களோ அதை பிரித்து பிரித்து போட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்புல கரையாது. சில பேர் இட்லி பானையில் வேக வச்சு வைப்பாங்க. இட்லி பானையில் வேக வச்சு அதுக்கப்புறம் குழம்புல சேர்ப்பாங்க. அப்படியும் சேர்க்கலாம். அது வந்து உப்பு வரப்போலாம் கொஞ்சம் லேட்டாக ஏறும். அந்த உருண்டையில் இந்த குழம்போட டேஸ்ட் எதுவுமே இருக்காது, வெறும் உருண்டை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது மாதிரி வேக வச்சிங்கன்னா குழம்புலேயே வேகிறதுனால எல்லா டேஸ்ட்டுமே அந்த உருண்டைக்குள்ளே இருக்கும். இப்போ மொதல் 4 உருண்டை போட்டதில் அது வெந்திருக்கும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்தது திருப்பி ஒரு 4 உருண்டையை போட்டுக்குவோம். இப்போ அடுத்த செட்டு உருண்டையை போட்டுடலாம். இதுமாரி நான் 3 பிரிவாக பிரித்து போட்டிருக்கேன் உருண்டையை. இப்போ போட்டுட்டு நம்ம கரண்டி விட்டுறக்கூடாது. கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம கரண்டி போட்டு கிளறவே முடியும். இதை கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். எல்லா உருண்டையும் போட்டு குழம்பு கொதிச்சிட்ருக்கு. உருண்டையெல்லாம் பாருங்கள், ஒன்றுமே கரையவே இல்லை. அவ்வளோதான். இப்போ உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு ரெடி நம்மளுக்கு. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம உருண்டை குழம்பு உருண்டையெல்லாம் ஒன்றும் கரையாமல் நல்லா வந்திருக்கு. பார்த்தீங்களா குழம்ப? ஓகே, ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு சைடிஷாக அந்த மீதி மாவு இருக்குல்ல, இதில் வந்து முட்டைக்கோசு, கேரட்டு, வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வடையாக சுட்டு நம்ம சைடிஷாக தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாவில் இந்த பார்த்தீங்களா முட்டைக்கோசு, கேரட்டு எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும் இந்த வடை இந்த சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு. அடுத்தது வெங்காயம் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வடைக்குனா வெங்காயம் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் பெரிய வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன். காய்கறி சேர்த்துருக்கோம்ல, அதுக்காக கொஞ்சோண்டு உப்பு. அடுத்தது புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணி வடை சுட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வடை சுட்டுருவோம். வடை சுடுறதுக்கு இப்போ கடாயில் எண்ணெய் போட்டுட்டோம். அது நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வடையை போட்டுடலாம். நல்லா நம்ம மசாலா வடை தட்டுற மாதிரி இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா தட்டிக்கோங்க. இது மாதிரி வடை சுட்டு நம்ம மோர் குழம்புல கூட போட்டு சாப்பிட்லாம். காய்கறி சேர்த்த மாதிரியே தெரியாது. நார்மலாக மசாலா வடை சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும்.
பொரிச்சு எடுத்துருவோம். லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். அப்போ தான் வெளியில் தீஞ்சிரும், அப்புறம் உள்ள வேகாது. அதனால் கொஞ்சம் அடக்கி வச்சு ஒன்று ஒன்றா பொறுமையாக திருப்பிடுவோம். இப்போ திருப்பி விட்டாச்சு. இது நல்லா ப்ரௌன் கலரில் வந்து எடுக்க வேண்டியதுதான். பொறுமையாக சுட்டு எடுக்கணும் வடையை. ஈவனாக அப்போ தான் ப்ரௌன் கலரில் வரும். வடை நல்லா ரெண்டு பக்கட்டும் ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்துட வேண்டியதுதான். இது சைடிஷுக்கு தான் பொரிப்பேன். ஆனால் வடை சுட்டோடனே சுட சுட எல்லாம் காலி பண்ணிடுவாங்க எங்கள் வீட்டில். பார்த்தீங்களா வடையை பார்த்தீங்களா? இது காய்கறி வடைன்னு யாராவது சொல்லுவாங்களா? மசாலா வடை மாதிரியே இருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வடை ரெடி, குழம்பும் ரெடி. நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.